தலைநகர் டெல்லி தொடர்வண்டி நிலையத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 18 பேர் உயிரிழப்பு. குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் இரங்கல். கூட்ட நெரிசலில் சிக்கி 18 பேர் உயிரிழந்ததற்கு தொடர்வண்டித்துறை நிர்வாகத்தின் தோல்வியே காரணம் - ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் அனுமதி பெறாமல் தமிழக மின்வாரியம் கூடுதல் விலைக்கு மின்சாரம் வாங்குவதற்கு அன்புமணி கண்டனம். நாடு கடத்தப்பட்ட 119 இந்தியர்களுடன் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் தரையிறங்கியது அமெரிக்க ராணுவ வானூர்தி. அரசமைப்பின் எந்த சட்டப்பிரிவு மும்மொழிக் கொள்கையை கட்டாய பாடமாக்குகிறது என தர்மேந்திர பிரதானுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. வாட்ஸ்அப் எனப்படும் கட்செவி அஞ்சல் மூலம் திருப்பதி கோவில் தரிசன சீட்டு விற்பனை செய்யப்படும் ஆந்திர அரசு அறிவிப்பு. பிரிக்ஸ் அமைப்பின் அடுத்த மாநாடு பிரேசில் நாட்டின் ரியோடி ஜெனிரோ நகரில் நடைபெறும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்காக பிரதமர் மோடி தலைமையிலான தேர்வுக்குழு நாளை டெல்லியில் ஆலோசனை. அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் மும்பை தாக்குதல் தீவிரவாதி ராணா மேல்முறையீடு. இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுவதில் தாமதம். உக்ரைன் நாட்டின் பாதுகாப்புக்கு அமெரிக்கா இனி உதவாது என ட்ரம்ப் மீது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சாடல்.